ஓம் சக்தி. நாலு வேதபதியைச் சேர்ந்த ஒரு மனிதர். அவர் வந்துங்க இந்த நிகழ்ச்சி சொல்லும் பொழுது அவர் வந்து அம்மாவுடைய பக்தர் அல்ல, அம்மா பக்தர் அல்லாதவர். அவருடைய குழந்தை, சிறு குழந்தை, அது காதுல கம்மல் போட்டிருக்கிறாங்க. ஒரு நாள் என்னாச்சு, அந்த கம்மல் கலண்டு அந்த திருகாணி இருக்கும் பாருங்க, குழந்தையினுடைய காதுக்கு போடுற கம்மல் மிக சிறியதாக இருக்கு. இப்போ திருகாணி எவ்வளோ மிக சின்னதாக இருக்குங்க. அது வந்து அந்த குழந்தையோட காதுக்குள்ளே போயிருச்சுங்க. இவர் அவர் டாக்டர் கொண்டுட்டு போய் பார்த்தாரு. அது டாக்டர் எடுக்க முடியாதுன்ட்டாங்க. மூணு டாக்டர்கிட்ட போனார், மூணு பேர் எடுக்க முடியாதுன்ட்டாங்க. இவர் நொந்து நூலாக போய் அப்படியே என்ன பண்ணுறேன்னு தெரியாமல் கண்ணீர் விட்டுக்கிட்டு வீட்டில் வந்து படுத்திருக்காருங்க. அப்போ அப்படியே அரை மயக்கம், தூங்கமில்ல மயக்கமாகவும் இருக்க அந்த நிலையிலங்க நம் குரு பகவான் அவர்கள் அவருடைய அந்த கனவுல போய், உன் குழந்தைக்கு அந்த திருகாணி போயிருக்குது இல்லையா, அந்த காதுல நல்லெண்ணெய் ஊற்று, நல்லெண்ணெய் ஊற்றி அந்த காதை கீழ்ப்பக்கம் வர்ற மாதிரி தலையை வச்சு மேல் பக்க தலையை லேசாக தட்டு, ஆணி வெளியே வந்துரு அப்படின்னு சொல்லி அம்மா சொன்னாங்களாம். சொல்லிட்டு மறைச்சிட்டாங்க. அதே மாதிரி இங்க இவரும் காதில் நல்லெண்ணெய் ஊற்றி அதை சாச்சு லேசா அந்த ஆப்போசிட் பக்கத்தை க தலையை லேசாக தட்டவுமே அந்த ஆணி வெளியே வந்து விழுந்துருச்சுங்களாம்மா சக்தியில. எப்படி பார்த்தீங்களா? அப்பவே கனவுல அம்மா சொல்லிக்கிறாங்க, இது குணமான உடனேயுமே நீ மருவத்தூர்வான்னு சொல்லி. அடுத்த நாளே குடும்பத்தோட மருவத்தூர் போயிட்டாரு சக்தியில. எப்படி பார்த்தீங்களா நம் கருணை கடல் பங்காரு தெய்வம் செய்யுதுன்னு. ஓம் சக்தி.